இந்து சமய அறநிலையத்துறை நடத்தும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
எல்லா தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். வேர்களை தேடி என்பது ஒரு நல்ல குணம். நாம் எங்கேருந்து கிளைத்து எப்படி மேலே வந்தோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். உலகம் முழுவதும் இருக்கிற வழிபாட்டு முறைகளுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற வழிபாட்டு முறைக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கு. இயற்கையை நேசித்து, இயற்கையினுடைய அழகை நேசித்து, அந்த இயற்கை கொடுத்த வலிமை, வீரம், ஞானம் இவையுடைய ஒரு தலைவன், அவனை நோக்கிய பயணத்தில் போய் நிறைவான ஒரு ஞானத்தை நோக்கி செல்லுவது என்பது மெய்யியல், அதாவது உண்மையை தேடுகிற ஒரு மரபு. அந்த வழியிலே தமிழிலே முருகு என்று ஒரு சொல் இருக்கிறது. அந்த முருகுங்கிற சொல்லுக்கு நிறைய பொருள் உண்டு. ஒவ்வொரு இடத்துல பாடல்ல அது ஒவ்வொரு பொருள்ல வரும். அழகு, வீரம், இளமை, நறுமணம், பெருமை, இன்னும் நிறைய மனிதனை வசீகரம் பண்ணக்கூடிய, ஈர்க்கக்கூடிய எல்லாமே முருகு என்று அழைக்கப்பட்டது. ஏஸ்தட்டிக் சென்ஸ் சொல்றோம் இல்லையா, முருகியல் உணர்ச்சி, அதனுடைய ஒரு வெளிப்பாடு முருகு. அதுக்கு ஆண்பால் விகுதி அன் அப்படிங்கறத சேர்த்தா முருகன், தலைவன் என்று ஆகும். இப்படி வேர்களை தேடி போகிற போது தமிழ் இனம் தன்னுடைய தலைமை பண்பு உடைய ஒரு ஞான நாயகனை தேடுகிறது. அந்த வழிபாட்டு முறைக்கு பேரு முருக வழிபாடு என்று ஆயிற்று. சேவல், மயில் இதெல்லாமே இயற்கை, இயற்கையில அழகு. நம்ம பார்க்கிற இந்த சேவல் இல்லைங்க, பழைய சேவல்களை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான வண்ணங்கள்ல அதனுடைய இறகு இருக்கும். அழகுணர்ச்சியினுடைய பிரமிக்க வைக்கக்கூடிய பேரழகு அந்த சேவல்ல உண்டு. மயில்ங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி ஒரே வண்ணம் அல்ல. மயில்ல ஆயிரக்கணக்கான வண்ணங்களோடு மயில் இருக்கிறது. இந்த காட்டு வாழ்க்கை, அதில் வாழ்ந்த வீர வாழ்க்கை, அதில் தேடிய ஞான வாழ்க்கை, இதெல்லாம் இணைந்ததற்கு பெயர் முருகன். அதை எது சொல்லுது? தமிழ் சொல்லுது. தமிழ் எப்படி சொல்லுது? மூணு தமிழ்ல சொல்லுது. அதாவது இயலா சொல்லுது, இசையா சொல்லுது, நாடகமா சொல்லுது, பாட்டா சொல்லுது, காவடியா சொல்லுது. இதை எல்லாத்தையும் நாம் பார்ப்பதற்கும் கற்பதற்கும் வாய்ப்பு இல்லாம இருக்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம். தாத்தா படத்தை பார்த்தா கூட நீங்க நம்ம தாத்தாங்கிறது தெரியாம இருக்கு. நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற மூத்தவர்களை பற்றியே நமக்கு தெரியாம இருக்கு. இந்த தமிழ் இனம் தன்னுடைய வேரை தெரிந்து கொள்வதற்கு அடையாளமாக மெய்யியலில் தமிழர் சிந்தனை போக்கு எப்படி இருந்தது என்பதை புரிந்து கொள்ளும் அடையாளமாக சித்தர் வழிபாட்டிலே இந்த தமிழ் மண் எப்படி தலையாக உலகில் நின்றது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில ஒரு மாநாடு நடத்த வேண்டும் என்பது தமிழக அரசினுடைய விருப்பம். மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கருத்து ஆலோசனையின்படி அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் எங்களை போன்ற அறிஞர்களோடு அமர்ந்து ஆலாய் ஆராய்ச்சி செய்த போது இதை மக்கள் மத்தியில கொண்டு போகலாம் என்று முடிவு செய்துதான் இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கருத்து ஆலோசனையின்படி அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் எங்களை போன்ற அறிஞர்களோடு அமர்ந்து ஆலாய் ஆராய்ச்சி செய்த போது இதை மக்கள் மத்தியில் கொண்டு போகலாம் என்று முடிவு செய்துதான் இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஒரு பங்கு அறிவுக்கு உரிய இடம், அதாவது ஆராய்ச்சி கட்டுரைகள் படிப்பார்கள், அது ஒரு பக்கம் நடக்கும், அது தேடல், வேர்களை தேடி செல்லுகிற ஒரு பகுதி. இன்னொரு பக்கம் விழுது. விழுதுங்கிறது என்ன? காவடி ஆட்டம், பரதநாட்டியம் இல்லை, நம்முடைய வெறியாட்டு, முருகப்பெருமானுடைய காவடி சிந்து, இது மாதிரி கலையில பார்க்கிற போது முருக வழிபாடு எப்படியெல்லாம் வெளிப்பட்டது என்பதை இசை மூலம் நாட்டியம் மூலம் விளக்குகிற கலை நிகழ்ச்சி. இன்னொரு பக்கத்துல பார்த்தீங்கன்னா சொற்பொழிவுகள், நல்ல அறிஞர்களை கொண்டு அவர்கள் உரை நிகழ்த்த முருக வழிபாட்டில் இருக்கிற ஆழம், அதில் இருக்கிற உணர்வு, அது உலகமெங்கும் பரவி இருக்கிற ஒரு ஆற்றல். ஈழத்தமிழர்களுக்கு நம்ம ஒரு நன்றி சொல்லணும். உலகத்தோட எந்த மூலைக்கு போனாலும் அவர்கள் அங்கே ஒரு முருகன் கோயிலை கட்டி வைத்திருப்பார்கள். அது அவர்களுடைய பண்பு. தமிழ்நாட்டிலேருந்து நகரத்தார் எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் அங்கே ஒரு முருகன் கோயிலை கட்டி வைத்திருப்பார்கள். இது மாதிரி கடல் கடந்து போயிருக்கிற முருக வழிபாடும் அதில் இருக்கிற மக்களையும் ஒருங்கிணைத்து ஒரு பக்கம் ஆய்வரங்கம், இன்னொரு பக்கம் சொற்பொழிவு கலை இலக்கிய மேடை, இன்னொரு பக்கம் வருகிறவர்களுக்கு பக்தி உணர்வை ஏற்படுத்துவதற்காக வேல் கோட்டம் என்ற ஒன்று அமைக்கப்படுகிறது. இது பழைய கான்செப்ட். நமக்கு முருகன் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் வேல். அதாவது வேலை வணங்குவது வேலை என்று வைத்தார்கள். வேலே முருகன். ஆனா வேல் ஆறு அந்த பட்டை அமைப்பு உடையது, கூர்மையானது, ஆழமானது, ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன். கடவுளுக்கு ஒரு இலக்கணம் சொன்னோம். அவன் ஆழமா இருப்பான், அகலமா இருப்பான், நுட்பமா இருப்பான். இந்த ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன்கிற டெபினேஷன், வரையறை வேலுக்கு தான் பொருந்தும். அதனால வேல் கோட்டம் என்ற ஒரு அமைப்பு அங்க பக்தர்கள் பக்தியை வெளிப்படுத்துவதற்கு கந்த சஷ்டி பாராயணம் பண்ணுவார்கள். எல்லாரும் மக்களும் கலந்து கொள்ளக்கூடிய வகையில அந்த மாநாடு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. வருகிறவர்களுக்கு பசியாறுவதற்கு நல்ல உணவு வழங்க வேண்டும் என்று அமைச்சர் அவர்கள் பெரிய முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
மத காவலர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க இந்த மாதிரி முருகன் மாநாடு நடத்துறத வச்சு சந்தோஷப்படாமல் நிறைய எதிர்மறையான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
அதாவது உண்மையான கடவுள் மீது ஈடுபாடு என்று ஒன்று இருந்தா நம்ம கடவுளுக்கு இதெல்லாம் சிறப்பாக நடக்குதுன்னு நம்ம சந்தோஷப்படுவோம், மகிழ்ச்சி அடைவோம். நடந்துடக்கூடாதேன்னு தான் இப்ப பல பேருக்கு கவலையா இருக்கு. இது நடந்துட்டா இந்த அரசுக்கும் இந்த ஆட்சிக்கும் ஒரு பெருமை கிடைச்சிரும். ரெண்டாவது, இவங்க மேல ஒரு பொய்யா ஒரு குற்றத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இவங்க வந்து மதத்துக்கு விரோதமானவங்க, கடவுளுக்கு விரோதமானவங்க, இதெல்லாம் அப்படி இருக்கக்கூடாதுன்னு தானே நாங்க அங்க போய் உட்காந்துருக்கிறோம். என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும், வழிபாடு எப்படி செய்யணும், கும்பாபிஷேகம் எப்படி பண்ணணும், அன்னதானம் எப்படி பண்ணணும் சொல்லி கொடுத்து அதை சரியா பண்ண வச்சிடுறோம். அதனால அவங்களுக்கு தாங்க முடியல. குறை சொல்லலாம். மாமியார் வந்து மருமக பெர்ஃபெக்டா இருந்தா தற்கொலை பண்ணிக்கலாமான்னு யோசிப்பா. இவ்வளவு ஒண்ணுமே சொல்ல முடியலையே, அவ எல்லாமே சரியா இருக்காளே, நல்லா சமைக்கிறா, நல்லா சாப்பாடு போடுறா, சரியானபடி பணிவா நடந்துக்கிறா, மாமியாருக்கு கூட காப்பி கொடுக்குறா. அப்ப பாக்குறாங்க, ஐயோ இந்த மருமக இப்படி இருக்கிறாளே இப்படி அந்த மனோநிலையில தான் இப்ப சில பேர் கொதிச்சு போய் உட்காந்துருக்காங்க. முருகனுக்கு மாநாடு நடக்குது, இசை நடக்குது, கோயிலில் வழிபாடு நடக்குது, குடமுழுக்கு நடக்குது, அன்னதானம் நடக்குது, மொட்டை அடிச்சா ஃப்ரீ அப்படின்னு ஆகி போச்சு. கோயிலில் போய் எல்லாமே சரியா நடக்குது. சரியா இல்லை, பிரம்மாண்டமா நடக்குது. முன்னெல்லாம் சிவராத்திரி எவ்வளவு நடக்கும்? ஒரு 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 திருவண்ணாமலை சிவராத்திரி நடந்தா பெரிய விஷயம். இப்ப அப்படி கிடையாது. எட்டு ஊர்ல நெல்லையப்பர் கோயில், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில், இரவெல்லாம் பத்தாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளும்படியா பிரம்மாண்டமான விழா. இப்படி எல்லாமே பல மடங்கு நடக்க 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 என்னடா இது, இந்த குறைய சொல்லி நாம ஏதாவது பண்ணலாம்னு பார்த்தா அதை சரியா பண்ணிடுறாங்க. ஆஹா, சரியா பண்றதை விட மேல இன்னும் நல்லா பண்ணிடுறாங்க. ஒரு வேடிக்கை சொல்லட்டுமா? எப்படி கொஸ்டின் எழுப்புனாங்க தெரியுங்களா? ஒரு ஜனநாயக நாட்டில் சமயச்சார்பற்ற ஒரு அரசு ஒரு மதத்துக்கு செலவழிக்கலாமா? போடு, ஒரு கேஸ் போடு, கோர்ட்ல போய் போடு. இன்னொரு பக்கம் சரி பழனி கோயிலேருந்து செலவு பண்ணலாமா? பழனியில் பக்தன் உண்டியலில் போட்ட காசு அதை வைத்துக்கொண்டு வாரி இறைக்கலாமா? என்ன அர்த்தம்? முக்காடு போட்டுக்கிட்டு மூலையில உட்காரு, ஒண்ணுமே பண்ணாதேன்னு தானே உள்ள இருக்கிற நோக்கம். அரசும் பண்ணக்கூடாதான், கோயிலும் நடத்தக்கூடாதான், அப்புறம் கோயிலில் ஒன்றும் நடக்கலன்னு இவங்க வந்து கொடி பிடிப்பாங்களாம், அதை எல்லாரும் ஏத்துக்கணுமா? ஏன் ஏன் இந்த மாநாடு யார் தடுத்தாலும் எவ்வளவு பேர் குறுக்க நின்னாலும் வெற்றிகரமாக இறையருளாலும் பெரியோர்கள் அருளாலும் இந்த அரசினுடைய மிகப்பெரிய முயற்சியினாலும் திட்டமிட்டபடி மிகச்சிறப்பாக தமிழருடைய அடையாளமாக, தமிழ் இனத்தினுடைய முருக வழிபாட்டின் அடையாளமாக மிகச்சிறப்பாக நடைபெறும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
இந்த அரசு பொறுப்பேற்றதுலேருந்து இந்து சமய அறநிலையத்துறையோட செயல்பாடுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்வர் என்ன பண்ணினார், யாருக்கும் பலருக்கு தெரியாத விஷயம், தேர்தல் அறிவிப்பு வந்த உடனேயே அவர்கள் எதேச்சையாக தொலைபேசியில் அழைத்து நல்ல பணிகளுக்கு துணை நிற்க வேண்டும் என்று ஒரு அன்பு கட்டளையிட்டார்கள். நாங்கள் அதனால அறநிலையத்துறையில் அவர்கள் அழைத்த உடனே வந்து என்னென்ன நடக்க வேணும்னு ஒரு திட்டமிட்டோம். ஆகமங்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட வேண்டும், தமிழ் வழிபாட்டு நூல்கள் உண்டு வர வேண்டும், கிடைத்தற்கரிய நூல்கள் எல்லாம் அச்சிட்டு மறுபடியும் வர வேண்டும். ஒருவேளை மட்டுமே வழிபாடு நடக்கிற கோயில் அப்படின்னு ஒண்ணு இருந்தா அதை ரெண்டு வேளையை ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். வழிபாடே நடக்கலேன்னு சொன்னா கூட அங்க ஒரு வேளை வழிபாடாவது நடக்கணும். அர்ச்சகருக்கு சம்பளம் ரொம்ப குறைவா இருந்தா அங்க சம்பளத்தை கூட கொடுக்கணும். அப்புறம் எந்த வகையிலேயாவது நிலபுலன்கள் கோயிலேருந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்குமானா அதை மீட்டு எடுத்துட்டு வந்து அந்த கோயிலில் அந்த சொத்தை சேர்க்கணும். என்னென்னமா இழந்து போனோமோ அவற்றையெல்லாம் திருப்ப கொண்டு வரணும். பிரம்மாண்டமான அளவில் எல்லா விழாக்களும் நடக்கணும். எந்த விழாக்களுக்கும் எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் திட்டமிட்டு பண்ணணும். என்ன பண்றதுன்னே தெரியல. எல்லாமே ஒண்ணுக்கு பத்து மடங்கா நடந்தா, அதாவது சாதாரணமாக கூட ஒன்று தான் நடந்திருக்கும், ஆனால் பத்து மடங்கு சிறப்பாக நடக்குது. முதல்வருடைய ஒரே வார்த்தை, எந்த குறையும் இருக்க வேண்டாம், நல்லபடியாக செய்யுங்கள், எந்த தேவையினாலும் கவலைப்படாதீர்கள், நல்லது செய்வதற்கு இந்த அரசு துணை நிற்கும் அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லி, உங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன சிரமம்னா கூட நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம் என்ற ஒரு உத்தரவாதத்தையும் வழங்கினார்கள். அதனால எங்களால் இந்த வேலைகளை நல்லா செய்ய முடியுது, நிறைய பணிகளை செய்ய முடியுது. என்ன பண்ணினாலும் ஒன்று ரெண்டு குறை வரும். ஒரு துறைன்னு இருந்தால் மனிதர்கள் தான் அங்கே வேலை பார்க்குறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு கோயிலுக்குள்ளே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கோயிலுக்குள்ளே போகும்போது நீண்ட வரிசையில் நிற்க வேண்டியிருக்கலாம். ஒரு இடத்துல கூட நாங்கள் தர்ம தரிசனத்தை நிறுத்த சொல்லலை. மக்கள் நேராக போய் வழிபாடு பண்ணுவதை எக்காரணத்தை முன்னிட்டு நிறுத்தக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் என்ன பண்ணினாலும் நம்ம நாட்டில் விஐபி தரிசனங்கிறத நிறுத்த முடியுமா? பெரிய பதவியில் இருக்கிறவர்கள், நீதிமன்றத்தில் இருக்கிறவங்க கூட வருவாங்க, நிற்கிற முடியுமா? முடியாது. வரிசையில் நின்னா நேரம் ஆகிடும், எப்படியாவது உள்ளே போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பிடிவாதத்தோடு இருக்கிறாங்க. அதனால ரெண்டாயிரம் மூவாயிரம் சில இடங்கள்ல போடுறோம். சாமியை பார்க்க காசு போட்டாங்க, சாமியை பா சாமியை பார்க்க காசு போடலை, பரபரப்பாக போகணும்னு பிடிவாதமாக நிற்கிறவங்களுக்கு பெனால்ட்டி போட்டிருக்கிறோம். எப்படி எப்படி பரபரப்பாக நாங்கள் க்யூவில் நிற்க மாட்டோம்னு சொல்கிறவங்களுக்கு பெனால்ட்டி போட்டிருக்கிறோம். ரெண்டாயிரம் கோயிலுக்கு கட்டிட்டு உள்ளே போ அப்படிங்கிறோம். என்ன தப்பு? இப்போ ஸ்கூலில் ஃபைன் போட மாட்டாங்களா? ஏன் போடுவாங்க? ஒரு பையன் தப்பு பண்ணான்னா அந்த ஸ்கூலுக்கு ஒரு ஃபைன் போடுவாங்க. அது மாதிரி க்யூவில் நிற்க மாட்டேன்னு சில பேர் பிடிவாதம் பண்ணுறாங்க. எதுக்கு மிடில் மேனுக்கு காசு கொடுக்குற, கோயிலுக்கே பணத்தை கொடுத்து ரசீது வாங்கிட்டு போ அப்படிங்கிறோம். தப்பா? அது மாதிரி சில முயற்சிகள் தவிர்க்கப்பட முடியாதவற்றை ஒழுங்குபடுத்தப்பட வேணும். எப்படி எப்படி அட்மினிஸ்ட்ரேஷன் தவிர்க்கவே பட முடியாத சில தவறுகளை ஒழுங்குபடுத்துவதற்குரிய வரன்முறைகளை ஒரு அரு அரசு கையாள வேணும். அதை மட்டும்தான் செய்திருக்கிறோம். சாமியை பார்க்குறதுக்கு காசுன்னெலாம் ஒன்றும் சொல்லலை. நீங்கள் கோயிலில் போய் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தாலே பிரசாதம் உண்டு, எல்லா வேளையும் சாப்பாடு உண்டு. பெரிய கோயில்களெல்லாம் வர்றவங்களுக்கு சேவார்த்திகளுக்கு சாப்பாடு உண்டு. இந்த மாதிரி ஒரு செழிப்பான மிக மிக சிறப்பான ஒரு ஒரு பொற்காலத்தை இனி நீங்கள் பார்க்க முடியாது. அதுதான் இப்போ பல பேர் வயிற்றெரிச்சலுக்கே காரணம்.
சார், இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு ஒரு இது இருந்தது. அது வந்து கலைஞர் இது பண்ணி கடைசியில் இப்போ வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால நிறைய பேர் பயனடைஞ்சும் இருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
அடிப்படையில் அது மிகச் சரியான ஒரு கொள்கை. அது தவறான கொள்கையாக இருந்தால் நீதிமன்றங்கள் அதை நிராகரிச்சிருக்கணும். எந்த நீதிமன்றமுமே அதை நிராகரிக்கலை. இது ரொம்ப நுட்பமான விஷயங்க. இப்போ நீதிமன்றத்தில் இது சரி, ஜாதி பிறப்பு அடிப்படையில் தான் ஒரு அப்பாயின்மெண்ட் போட முடியும் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு தெளிவாக உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே சொல்லிட்டாங்க. ஆனா நடைமுறைப்படுத்த வரும்போது ஒரு சிக்கல் வருது. யார் தெரியுமா குறுக்கு நிற்கிறா? ட்ரெடிஷனலாக அந்த கோயிலில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு கோபம் வருது. நம்ம பொழப்பில் மண்ணள்ளி போட்டாங்க போல் இருக்கு, நம்ம வருமானத்தில் மண்ணள்ளி போட்டாங்க போல் இருக்கு, அப்போ நம்ம என்ன பண்ணணும், இவங்களை உள்ளே விடக்கூடாது. ஏன் விடக்கூடாது? அவங்க உள்ளே வந்துட்டாங்கன்னா தட்டு கலெக்ஷன் அவங்களுக்கும் போயிடும், அப்போ அவங்களுக்கும் பணம் வர ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாளாக ஒரு ட்ராமா எப்படின்னு கேட்டால், பல பெரிய கோயில்லையே கோயிலில் வந்து பூஜை பண்ணால் பணம் வராது பணம் வராதுன்னு ஒரு பக்கம் வராது. சில கோயில் ஏழையாக இருக்குது, எல்லா கோயிலும் ஏழையாக இல்லை, எல்லா கோயிலுமே ஏழையாக இல்லை. சில கோயிலில் வருமானம் அபரிமிதமாக இருக்குது, அபரிமிதமாக இருக்குது. திருவண்ணாமலைக்கு போய் பாருங்க, திருவண்ணாமலை கோயிலில் தட்டு காசு எவ்வளோ விழுது, வெளியிலேருந்து வர்றவங்க கொடுக்குற காசு எவ்வளோ விழுதுங்கிறது ஒரு நாள் நின்று நீங்கள் சர்வே எடுத்து கணக்கு எடுத்து பாருங்க. அது மாதிரி பல கோயில் இருக்குது, புள்ளி விவரம் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ என்ன ஆகி போச்சு, அதை வெறும் வருமான ரீதியாக பார்க்குறாங்களே ஒழிய கொள்கை அடிப்படையில் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஜனாதிபதிக்கு ஜாதி உண்டா? யார் வேணாலும் ஜனாதிபதியாக வரலாம். பிரதம மந்திரிக்கு ஜாதி உண்டா? யார் வேணாலும் பிரதம மந்திரியாக வரலாம். முதலமைச்சருக்கு ஜாதி உண்டா? எந்த ஜாதி வேணாலும் முதலமைச்சராக வரலாம், ஹெட்மாஸ்டராக வரலாம், எந்த யார் வேணாலும். என்ன அது என்ன ஒரே ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் இந்த ஜாதியில் இருக்கிறவங்க மட்டும்தான் வரலான்னு சொன்னால் அது தப்புன்னு நீதிமன்றமே அடிச்சிருச்சு. அதெல்லாம் கிடையாது. இப்போ அதுக்கு ஒரு படிப்பு இருக்குது, அதை குவாலிஃபை பண்ணி படிச்சுட்டு வர்றவங்க வரட்டும் அப்படின்னு. அதுக்காக அந்த ஆணையை பிறப்பிச்சு கலைஞர் அவர்கள் ஒரு வகுப்பு நடத்த சொன்னாங்க. எத்தனை கஷ்டங்கிறீங்க, சொல்லிக் கொடுக்கணும்ல, அதெல்லாம் முறையாக சொல்லிக் கொடுக்கணும்ல. அப்போ தெரிஞ்சவங்க தானே சொல்லிக் கொடுக்கணும். அப்போ எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்துட்டா அப்புறம் அவங்க பழைக்க ஆரம்பிச்சிருவாங்களே, நாங்கள் ஏன் சொல்லிக் கொடுக்கணும்? அதில் ஒன்று ரெண்டு பேர் பெருந்தன்மையானவங்க, நான் நான் சொல்ல அதையும் சொல்லணும். ஒன்று ரெண்டு பேருக்கு பரந்த மனசு, ஒன்று ரெண்டு பேர் எல்லாத்தையும் எல்லாருக்கும் சொல்லணுங்கிற நல்ல குணத்தோட முயற்சி எடுத்தாங்க. அதனால சில பேர் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு வந்தது. இப்போ அதுக்காக தான் நாங்கள் ஆகமங்களை கூட தமிழில் மொழிபெயர்க்கிறோம், வேதத்தை தமிழில் மொழிபெயர்த்த புத்தகங்களை அச்சுக்கு கொண்டு வரோம். எல்லாமே தமிழ்ல வந்துட்டா எடுத்து படிச்சா விவரம் என்னன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு போயிடும்ல. அதனால எல்லாம் தமிழ் மொழிபெயர்ப்பு புத்தகமா வருது. இது சட்டத்துல இருக்கு, பாஸ் பண்ணி இருக்காங்க, அரசும் அப்பாயின்மெண்ட் போறது. நடைமுறையில ஒரு சின்ன சிக்கல், ட்ரைனிங் ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, ஹவுஸ் சர்ஜன் டாக்டர்ல ஒரு வருஷம் வைப்பாங்கல்ல, அது மாதிரி பிராக்டிக்கல் ட்ரைனிங்க்கு இவங்க போகும்போது ஏற்கனவே இருக்கிறவங்க தானே சொல்லிக் கொடுக்கணும். அவங்க சொல்லிக் கொடுத்தா தானே. அவங்க பிடிவாதமாக மறுத்துட்டு நீ உள்ளே வரக்கூடாது, நீ வேணா தண்ணி சொம்பு எடுத்துட்டு வந்து வெளியில வை, நீ வேணா வந்து பாத்திரத்தை கழுவு, நீ வேணா துணியை துவைச்சு கொடு, ஆனா கோயிலுக்குள்ள மட்டும் நீ வர, கர்ப்பகிரகத்துக்குள்ள மட்டும் வராதேன்னா இதை நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல் இருக்கு. இதுதான் வெளியே தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி யாகசாலையில சமஸ்கிருத மந்திரங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் தமிழுக்கு கொடுக்கணும்னு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, ஹைகோர்ட் ஆர்டர் இருக்கு. மொழி வந்து எல்லா மொழியிலும் தான் பண்ணி ஆகணும்னு இருக்கு. கிளவரா என்ன பண்ணிடுறாங்க, யாகசாலையில் இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, யாகசாலையில் கிரியைகளில் இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வெளியே நின்று பாட சொல்லப்பா, சும்மா மரியாதைக்கு ரெண்டு பேரை வேணா நின்று வெளியே நின்று ஒரு பத்து நிமிஷம் பாடிட்டு பேசாமல் அவங்கள போக சொல்லுன்னு தமிழை ஒதுக்குறதுலேயே கவனமாக இருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் ரொம்ப நாளைக்கு வேடிக்கை பார்க்க மாட்டோம். நாங்கன்னா தமிழர்களை சொல்கிறேன், நான் எந்த அதிகாரத்திலையும் சொல்லலை. தமிழர்கள் நாங்கள் ரொம்ப நாளைக்கு வேடிக்கை பார்க்க மாட்டோம். அந்த இடம் அந்த முறையான சம அளவு தமிழர்களுக்கும் தமிழுக்கும் வழிபாட்டில் கிடைச்சே தீரணும். தமிழில் வழிபாடு செய்கிறவங்களுக்கு உரிய மரியாதை கிடைச்சே தீரணும். அதுக்கான முயற்சிகளை ரொம்ப உறுதியாக எடுப்போம். அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதிகளில் பழனியம்பதியில் அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை என்று கொண்டாடப்படுகிற பழனியம்பதியில் மிகச்சிறப்பாக நடைபெற இருக்கிறது. தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் பழனி தண்டாயுதபாணி தேவஸ்தானம் எல்லோருடைய பெரிய முயற்சியோடு தமிழறிஞர்கள், சமய அறிஞர்கள், ஆதீனகர்த்தர்கள், அருளாளர்கள், இலக்கியவாதிகள் எல்லோருடைய பெரிய முயற்சியோடும் மிக பிரம்மாண்டமான மிகச்சிறப்பான கலை, இலக்கியம், சமயம் எல்லாம் நிறைந்திருக்கிற ஒரு மாநாடு நடைபெற இருக்கிறது. அப்ப மக்கள் வெள்ளம் எப்படி வரணும்? இரண்டு நாள் வந்து கேட்பதற்கு ஒரு பெரிய பந்தல் அமைக்கப்பட்டிருக்கிறது, உணவு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன, கலை நிகழ்ச்சிகள் இரவு அந்த ஒன்பது மணி வரையில நடக்கக்கூடிய அளவுக்கு கலை நிகழ்ச்சிகள், தேவார திருமுறைகள் ஓதுவது, திருப்புகழ் பாடுவது, எல்லாவற்றிற்கும் மேலாக பதினாறு பேரறிஞர்களுக்கு விருது வழங்குகிற மிகப்பெரிய விழா. ஞானிகள், அருளாளர்கள் அருளாசி வழங்குகிறார்கள். வாருங்கள், சேருங்கள், பாருங்கள். அதே நேரத்தில் ஞானத்தை உங்களுக்குள் பெற்று சென்று உங்கள் வாழ்வு ஒளி வீச வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறேன்.
இந்து சமய அறநிலையத்துறை நடத்தும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.